ஒரு சஹாபி வர்றாரு, யா ரசூலல்லாஹ், மதசாத் யா ரசூலல்லாஹ், கியாமத் நாள் வரும், கியாமத் எப்போது வரும் என்று கேட்டார்கள். கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வமா அஅத்த லஹா. என்னப்பா, மறுமைக்காக வேண்டி ஏதாவது தயார் பண்ணி வச்சிருக்கீங்களா? ஏதாவது தொழுகை இருக்கிறதா? ஏதாவது நோன்பு இருக்கிறதா? ஜக்காத் அதிகமாக இருக்கிறதா? ஹஜ் அதிகமாக செய்துட்டீங்களா? இல்ல சதகா தான தர்மம் செய்தீர்களா என்று கேட்டபோது அந்த சஹாபி சொன்னார், யா ரசூலுல்லாஹ், அதெல்லாம் என்கிட்ட இல்லை. என்னிடம் இருக்கக்கூடிய ஒரே ஒரு விடயம், வலா கின்னி உஹிப்புல்லாஹ் வ ரசூலு, நான் அல்லாஹ்வையும் அல்லாஹ்வுடைய தூதரையும் அளவுக்கு அதிகமாக, அளவுக்கு என்னோட உயிரை விட அதிகமாக நேசிக்கிறேன் இல்லையா, அந்த கசானாவை தான் வைத்திருக்கிறேன். அப்போது அல்லாஹ்வின் தூதர் சொன்னாங்க, ஃபஇன்னக மா அஹபப்த், நீ இந்த உலகத்தில் யார் எங்கு யாரை நேசிக்கிறாயோ அவருடன் தான் மறுமை நாளில் எழுப்பப்படுவாய் என்று சொன்னார்கள். இந்த உலகத்தை யாரை நேசிக்கிற? அல்லாஹ்வின் தூதர் நேசிக்கிறாயா? மறுமையில் அவருடன் எழுப்பப்படுவாய். இந்த உலகத்தை நேசிக்கிறாயா? அதனுடைய எழுப்பப்படுவாய். இந்த உலகத்தில் மற்றவர் நேசிக்கிறாயா? அவருடன் எழுப்பப்படுவாய். எவ்வளவு அழகான விஷயத்தை சொன்னாங்க பாருங்க அன்பானவர்களே. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ஹம்தன் ஹம்தா வஷ்ஷுக்ருல்லாஹி ஷுக்ரன் ஷுக்ரா வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில் கரீம். அம்மா பாத். ஃபகத் கால அல்லாஹு தபாரக வ தஆலா ஃபில் குர்ஆனில் மஜீத் வல் ஃபுர்கானில் ஹமீத். ஃபஅஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வமா அர்சல்நாக இல்லா ரஹ்மத்தல் லில் ஆலமீன். ஸதகல்லாஹுல் அஸீம். قال رسول الله صلى الله عليه وسلم: اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد.
صدق رسول الله صلى الله عليه وسلم. அளவற்ற அருளானும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வுக்கே அனைத்து புகழும். சலாத்தும் சலாமும் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களின் குடும்பத்தார், சத்திய சஹாபாக்கள், தாபீன்கள், தபா தாபீன்கள், அனைத்து முஸ்லிம்களின் மீதும், குறிப்பாக நம் அனைவரின் மீது உண்டாகட்டுமாக. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறை குர்ஆனிலே அம்பியா என்று சொல்லக்கூடிய அத்தியாயத்திலே 107வது வசனத்திலே சொல்கிறான், வமா அர்சல்நாக இல்லா ரஹ்மத்தல் லில் ஆலமீன். நபியே, நாம் உம்மை அகில உலகத்திற்கு அருட்கொடையாக அனுப்பியுள்ளோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நபி அவர்களை பார்த்து சொல்கிறான், நாம் உம்மை அகில உலகத்திற்கு அருட்கொடையாக அனுப்பியிருக்கிறோம். அருட்கொடையாக கொட்டப்பட்டவர்கள் தான் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அன்பானவர்கள், எந்த அளவுக்கு என்று சொன்னால், இந்த உலகத்தில் 250 கோடி முஸ்லிம்கள் இருக்கிறார்கள். இவர்கள் அனைவரும் தன்னுடைய பிரச்சனைகளை, தன்னுடைய மசாயில்களை இவரை வைத்துத்தான் தீர்த்து கொண்டிருக்கிறார்கள். அது மட்டுமல்ல அன்பானவர்களே, உலக மக்களிலேயே மூன்றில் ஒரு பங்கு முஸ்லிம்களாக இருக்கிறார்கள். இந்த முஸ்லிம்களாக இருக்கக்கூடியவர்கள் இவர்கள் அனைவரும் தன் உயிரை விட மேலாக கருதக்கூடியவர் யார் என்றால் அவர்தான் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அன்பானவர், எந்த அளவுக்கு என்று சொன்னால், அல்லாஹ்வின் தூதர் சொல்றாங்க, ஒருவர் உண்மையான முஸ்லிம், நாம் முஸ்லிம் என்று உண்மையான முஸ்லிமாக இருக்க வேண்டும் என்றால், அல்லாஹ்வின் தூதர் சொல்றாங்க, நீங்கள் உண்மையான முஸ்லிமாக இருக்க வேண்டும் என்றால் நீங்கள் உம்முடைய பெற்றோர்களை விட, தான் பெற்றெடுத்த மக்களை விட, உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா மனிதர்களை விட என்னை அதிகமாக அதிகமாக நேசித்தால் தான் நீ உண்மையான முஸ்லீம், இல்லை என்று சொன்னால் பரிபூர்ணமான முஸ்லீம் அல்ல என்று அல்லாஹ்வின் தூதர் சொல்றாங்க. எனவே அன்பானவர்களே, அல்லாஹ்வின் தூதர் நேசிப்பது அந்த அளவுக்கு உயர்ந்ததாக, அந்தஸ்து மிக்கதாக இருக்கிறது. அது மட்டுமல்ல அன்பானவர்களே, எந்த அளவுக்கு என்று சொன்னால், இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய 250 கோடி மக்களில் ஒரே தலைவர், ஒப்பற்ற ஒரே தலைவர் யார் என்றால் அல்லாஹ்வின் தூதர் அவர்கள். அவர்கள் சொல்றாங்க, நான் உங்களுக்கு எதிரே வந்தால் எனக்காக எழுந்து நிற்காதீர்கள், என்னை கடவுளாக எண்ணி வணங்காதீர்கள், என் காலில் விழாதீர்கள், என் சமாதியை வழிபடாதீர்கள், எனக்கு சிலை வைக்காதீர்கள் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த முஸ்லிம்களுக்கு உத்தரவிட்டார்கள், கட்டளையிட்டார்கள். இந்த விஷயத்திலே கவனமாக இருங்கள், எச்சரிக்கையாக இருங்கள், விழிப்புணர்வோடு இருங்கள் என்று அல்லாஹ்வின் தூதர் நமக்கு சொல்லி தந்திருக்கிறார்கள். அது மட்டுமல்ல அன்பானவர், எந்த அளவுக்கு என்று சொன்னால் நாம் பார்க்கிறோம் இன்றைய காலத்திலே உலகத்திலே இனவெறி, மொழி வெறி, நிறவெறி அதிகமாக இருக்கு இல்லையா? ஆனால் அந்த காலத்திலேயே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மூன்றையும் ஒழித்து கட்டினார்கள். ஒரு சஹாபி கேட்டார், யா ரசூலுல்லாஹ், நான் என்னுடைய இனத்தை நேசிக்கிறேன், அது இனவெறியா என்று கேட்டார்கள். அப்போது அல்லாஹ்வின் தூதர் சொன்னாங்க, இல்ல, இனவெறி என்று சொன்னால் தன்னுடைய இன மக்கள் அநியாயம் அக்கிரமம் செய்வோது, தன் இன மக்கள் அநியாயம் அக்கிரமம் பெரும் பாவம் செய்யும் போது அவர்களுக்கு உறுதுணையாக யார் இருக்கின்றார்களோ அதுதான் இனவெறி, இனவெறி, இனவெறி என்று சொன்னார்கள். எனவே அன்பானவர்களே, ஒரு மனிதர் தன்னுடைய இனத்தை நேசிக்கிறார், தன்னுடைய மொழியை நேசிக்கிறார், தன்னுடைய நிறத்தை நேசிக்கிறார் என்று சொன்னால் இஸ்லாம் எந்த ஆட்சேபனையும் செய்யவில்லை. ஆனால் ஒரே ஒரு விஷயம், எந்த இனத்தில் இருக்கிறாரோ, எந்த மொழியில இருக்கிறாரோ, எந்த நிறத்தில் இருக்கிறாரோ, அந்த மக்கள் தவறு செய்தால், அந்த மக்கள் பாவம் செய்தால், அந்த மக்கள் குற்றம் செய்தால், அந்த மக்கள் அநியாயம் செய்தால், அந்த மக்கள் அக்கிரமம் செய்தால், அதுக்கு உறுதுணையாக இருந்தால் இதுதான் நிறவெறி, இதுதான் இனவெறி என்று சொன்னார். எனவே அன்பானவர்களே, இந்த விஷயத்தை கண்டிப்பாக கவனத்தில் கொள்ள வேண்டும். அதே போல் அன்பான மேலும் பாருங்க, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், கிறிஸ்தவர்கள் இருக்காங்களே, அவர்கள் மரியமின் மகன் ஈசாவை புகழ்ந்து, கிறிஸ்தவர்கள் மரியமின் மகன் ஈசாவை அளவுக்கு அதிகமாக அளவுக்கு அதிகமாக புகழ்ந்து கடவுளை இடத்துக்கு எடுத்து போயிட்டாங்க.
அந்த மாதிரி எனக்கு செய்யாதீங்க. அப்படி சொல்வதாக இருந்தால் இந்த விடயத்தை சொல்லுங்கள், அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு, முஹம்மத் அல்லாஹ்வுடைய தூதராக இருக்கிறார், அல்லாஹ்வுடைய அடியாராக இருக்கிறார் என்று சொல்லுங்கள். இதுவே உங்களுக்கு போதுமானது. அன்பானவரை சிந்திக்க விடயம் என்ன தெரியுமா? இது போன்ற விடயங்களிலே எந்த இடத்திலும் குஃப்ரியத் இருக்கக்கூடாது, ஷிர்கியத் இருக்கக்கூடாது. இந்த வாடை இல்லாமல் எந்த அளவுக்கு அல்லாஹ்வின் தூதர் பாதுகாத்தார்கள் என்பதை சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். அது மட்டுமல்ல அன்பானவர், மேலும் பாருங்க எந்த அளவுக்கு என்று சொன்னால் அன்பானவர்களே, ஒரு மனிதர், அதாவது ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர் அறிவிக்கிறாங்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக, ஒருவர் மற்றவரை நேசிக்கிறார். ஒருவர் மற்றவரை நேசிக்கும் போது அவருடைய உள்ளத்தாலே அவர் நினைவு கூறுவார். அதே போல நாவால் அவர் திக்ர் செய்து கொண்டே இருப்பார். அதே போலத்தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அதிகமாக அதிகமாக நேசித்ததின் காரணமாகத்தான் தன்னுடைய வேதம் இருக்கிறதே தௌராத், தன்னுடைய வேதம் இருக்கிறதே இன்ஜீல், தன்னுடைய வேதம் இருக்கிற திருமறை குர்ஆன், தன்னுடைய வேதமான சூஃபே மூசா, சூஃபே இப்ராஹிம், குட்டி குட்டி வேதங்களிலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திக்ரை பதிவு செய்து விட்டார். இந்த பதிவுடைய அடையாளம் என்ன? அல்லாஹ் எவ்வளவு அல்லாஹ்வின் தூதர் நேசித்ததன் காரணமாக எல்லா கிதாபுகளிலும் எல்லா வேதங்களிலும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பதிவு செய்து விட்டார். அன்பானவர்கள், எந்த அளவுக்கு என்று சொன்னால் சஹாபா பெருமக்கள் ஒன்று கூடுவார்கள். ஒன்று கூடி அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன ஹதீஸ் இருக்குல்ல, இந்த ஹதீஸை பரிமாறிக்கொள்வார்கள். இந்த ஹதீஸை சொல்லுவாங்க, அவங்க கேட்பாங்க, இவர்கள் சொல்வார்கள், அவர்கள் கேட்பார்கள், விளக்கம் தருவார்கள், சந்தோஷம் மகிழ்ச்சி அடைவார்கள். எந்த அளவுக்கு சந்தோஷம் மகிழ்ச்சி என்றால், ஒரு விழாக்களிலே கேக்கு வெட்டுறாங்க, கேக்கை ஊட்டி விடுறாங்கல்ல, இவர் ஒரு பீஸ் எடுத்து அவர் ஊட்டி விடுவாரு, அவர் ஒரு பீஸ் எடுத்து இவருக்கு ஊட்டி விடுவார். எப்படி ஆனந்தமா மகிழ்ச்சியா கொண்டாடுவார்களோ அது போன்று தான் சஹாபா பெருமக்கள் ஹதீஸை சொல்லிக் கொள்வதிலே ருசியை காண்பார்கள். ருசித்து ருசித்து சொல்வார்கள், அல்லாஹ்வின் இந்த ஹதீஸை சொன்னார்கள், அந்த ஹதீஸை சொன்னார்கள் என்று பரிமாறிக்கொள்வார்கள். காரணம் என்ன? நேசம், நேசம், அன்பு, அன்பு இருப்பதன் காரணமாகத்தான் இந்த விஷயத்தை எல்லாம் அவர்கள் சுவையாக எடுத்துக்கொண்டார்கள். அன்பானவர்கள், எந்த அளவுக்கு என்று சொன்னால், ஒரு சஹாபி வர்றாரு, யா ரசூலல்லாஹ், மதசாத் யா ரசூலுல்லாஹ், கியாமத் நாள் வரும், கியாமத் எப்போது வரும் என்று கேட்டார்கள். கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வமா அஹத்த லஹா. என்னப்பா, மறுமைக்காக வேண்டி ஏதாவது தயார் பண்ணி வச்சிருக்கீங்களா? ஏதாவது தொழுகை இருக்கிறதா? ஏதாவது நோன்பு இருக்கிறதா? ஜக்காத் அதிகமாக இருக்கிறதா? ஹஜ் அதிகமாக செய்துட்டீங்களா? இல்ல சதகா தான தர்மம் செய்தீர்களா என்று கேட்டபோது அந்த சஹாபி சொன்னார், யா ரசூலுல்லாஹ், அதெல்லாம் என்கிட்ட இல்லை. என்னிடம் இருக்கக்கூடிய ஒரே ஒரு விடயம், வலா கின்னி உஹிப்புல்லாஹ் வ ரசூலு, நான் அல்லாஹ்வையும் அல்லாஹ்வுடைய தூதரையும் அளவுக்கு அதிகமாக, அளவுக்கு என்னோட உயிரை விட அதிகமாக நேசிக்கிறேன் இல்லையா, அது அந்த கசானாவை தான் வைத்திருக்கிறேன். அப்போது அல்லாஹ்வின் தூதர் சொன்னாங்க, ஃபஇன்னக மா அஹபப்த், நீ இந்த உலகத்தில் யார் எங்கு யாரை நேசிக்கிறாயோ அவருடன் தான் மறுமை நாளில் எழுப்பப்படுவாய் என்று சொன்னார்கள். இந்த உலகத்தை யாரை நேசிக்கிற? அல்லாஹ்வின் தூதர் நேசிக்கிறாயா? மறுமையில் அவருடன் எழுப்பப்படுவாய். இந்த உலகத்தை நேசிக்கிறாயா? அதனுடைய எழுப்பப்படுவாய். இந்த உலகத்தில் மற்றவர் நேசிக்கிறாயா? அவருடன் எழுப்பப்படுவாய். எவ்வளவு அழகான விஷயத்தை சொன்னாங்க பாருங்க அன்பானவர்களே. எனவே இந்த விஷயத்தை கண்டிப்பாக நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும் அன்பானவர்களே. மேலும் பாருங்க, எந்த அளவுக்கு என்று சொன்னால், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் புகழ் இருக்குல்ல, குர்ஆன்ல சொல்றான், வரஃபஅனா லக திக்ரக், வரஃபஅனா லக திக்ரக். நான் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திக்ரை, அவருடைய புகழை நான் உயர்த்தி விட்டேன், உயர்த்தி விட்டேன். எந்த அளவுக்கு உயர்த்தி விட்டான் என்றால், நாம் கலிமா சொல்றோம், லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ், அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. இந்த கலிமாவை முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வார்த்தையை சொல்லு, அதாவது சொல்லி உடன் சொன்னால்தான் இந்த கலிமாவை ஏற்றுக்கொள்ளப்படும். ஒரு நபர் அல்லாஹ்வை ஏற்றுக்கொண்டார், நபியை ஏற்காவிட்டால் அவர் முஸ்லிம் கிடையாது. அதே போல நபியை ஏற்றுக்கொண்டார், அல்லாஹ்வை ஏற்கவில்லை என்று சொன்னால் அவர் முஸ்லிம் கிடையாது. எனவே அன்பானவர்களே, நாம் சிந்திக்கக்கூடிய விடயம் என்னவென்றால், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெயரை எப்படி தன்னுடைய அவனுடைய பெயரோடு இணைத்து விட்டான் பாருங்க. எந்த அளவுக்கு அந்தஸ்தை, புகழை, உயர்வை அல்லாஹ் தந்திருக்கிறான் என்பதை நாம் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். அது மட்டுமல்ல அன்பானவர்களே, அல்லாஹ் திருமறையில சொல்றான், வரஃபஅனா திக்ரக். நான் நபி அவருடைய புகழை உயர்த்தி விட்டேன். எந்த அளவுக்கு உயர்த்தி விட்டேன் என்றால், நாம் பாங்கு சொல்கிறோம், அதான் சொல்றாங்க இல்லையா, அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர், அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ், அஷ்ஹது அன்னா முஹம்மத ரசூலுல்லாஹ். நாம் பாங்கு சொல்கிறோம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திக்ர் அதில் இருக்கிறது. நாம் தொழுகைக்காக இகாமத் சொல்கிறோம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெயர் அதில் இருக்கிறது. நாம் தொழுகிறோம், அந்த தொழுகையில ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெயர் இருக்கிறது. நாம் தஷஹுத் ஓதுகிறோம். அத்தஹியாத்து லில்லாஹி வஸ்ஸலவாத் வத்தய்யிபாத் அஸ்ஸலாமு அலைக அய்யுஹன் நபியு வ ரஹ்மத்துல்லாஹி வ பரகாத்து. தஷஹுத் ஓதுகிறோம், அதிலே அல்லாஹ்வுடைய திக்ர், அல்லாஹ்வின் தூதருடைய திக்ர். அதற்கு பிறகு என்ன செய்கிறோம்? துஆ கேட்கிறோம். அந்த துஆவில் கூட அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திக்ராக இருக்கிறது. அன்பானவர்களே, நம்முடைய துஆ ஒப்புக்கொள்ளப்பட வேண்டும் என்று சொன்னால் நபியுடைய திக்ர் அந்த இடத்துல இருக்க வேண்டும். எந்த அளவுக்கு பாருங்க, எந்த அளவுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இபாதத்தில் கூட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெயரை உடன் வைத்திருக்கிறான், உடன் சேர்த்திருக்கின்றான். எந்த அளவுக்கு மகத்துவத்தை, உயர்வை அல்லாஹ் தந்திருக்கிறான் என்பதை நாம் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். அன்பானவர்கள், அது மட்டுமல்ல, அப்படிப்பட்ட நபி தான் ஹஜ்ஜத்தில் வதாவிலே, கடைசி ஹஜ்ஜின் போது ஹஜ்ஜத்தில் வதாவிலே லட்சக்கணக்கான சஹாபாக்கள் கூடியிருக்கிறாங்க. அவர்களிடத்து உரையாடுகிறார்கள். எல்லா உரையாடலுக்கு பிறகு இறுதியாக சொன்னார்கள், லியுபல்லிகு ஷாஹித் மின்குமுல் காயிப். அருமை சஹாக்களே, அருமை தோழர்களே, என்னுடைய விஷயத்தை யாரெல்லாம் கேட்டீர்களோ, மார்க்க விஷயத்தை கேட்டீர்களோ, இங்கு யார் வரவில்லையோ, இங்கே யார் வராமல் தூரம் இருக்கிறார்களோ அவரிடத்திலே இந்த மார்க்க விஷயத்தை கொண்டு சேர்ப்பது உங்கள் மீது கடமை, உங்கள் மீது கடமை என்று சொன்னார்கள். எந்த அளவுக்குன்னா மார்க்க சம்பந்தமான விஷயத்திலே பல்லிகு அன்னி வலவு ஆயா, ஒரு முஸ்லிமாக இருக்கிறார், அவருக்கு ஒரே ஒரு வசனம் தான் தெரிகிறது, ஒரே ஒரு ஹதீஸ் தான் தெரிகிறது, ஒரே ஒரு மார்க்க விஷயம் தான் தெரிகிறது. அந்த விஷயம் தெரிந்தாலும் அவர் மீது கடமை, அவர் மீது கடமை மற்றவர்கள் சொல்வது, மற்றவர்களுக்கு போதிப்பது. ஏன் என்று சொன்னால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தாவா அழைப்பு பணி இருக்கிறது, அந்த அதாவது இந்த விடயத்தை நம்மிடத்தில் தந்து சென்றிருக்கிறார்கள். எனவே அன்பானவர்களே, நான் மட்டும் தொழுதால் போதாது, நாம் மட்டும் நோன்பு நோற்றால் போதாது, நாம் மட்டும் ஹஜ் செய்தால் போதாது, யாரெல்லாம் தொழாமல் இருக்கிறார்களோ அவர்களை தொழ வைப்பது.
யார் வசதி இருந்து ஹஜ் செய்யாமல் இருக்கிறார்களோ அவர்கள் ஹஜ் செய்ய வைப்பது, நல்ல காரியங்கள் ஏவுவது, தீமை காரியங்கள் தடுப்பது, இவை அனைத்தையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி இருக்கிறார்கள். இதை செய்வது ஒவ்வொரு முஸ்லிம்கள் மீது கடமை, கடமை, கடமை சகோதரர்கள். அது மட்டுமல்ல அன்பானவர்கள், மேலும் பாருங்க எந்த அளவுக்கு என்று சொன்னால் அன்பானவர்களே, இது ரபியுலுடைய மாதம் இல்லையா? ரபியுல் அவருடைய மாதத்திலே யார் வருகை தந்தது தெரியுமா? வசந்தம் உதித்தது சகோதரர்களே, நூர் கொட்டப்பட்டது, நூறுடைய வெளிச்சம் காண்பிக்கப்பட்டது. அப்பேற்பட்ட சர்க்காரே துவாலம் அஹ்மதே முஸ்தபா ரசூலே அக்ரம் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மாதத்தில் தான் வந்தார்கள். அப்படிப்பட்ட நபிமார்கள், அப்படிப்பட்ட நபி, அப்படிப்பட்ட தூதர் நமக்காக வேண்டி 23 ஆண்டுகள், நுபுவத் கிடைத்து 23 ஆண்டுகள் நமக்காக உழைத்தார்கள், நமக்காக பாடுபட்டார்கள். இந்த உம்மத் உம்மத் என்பது தான் அவருடைய வேலையாக, அவருடைய நோக்கமாக இருந்தது. அன்பானவர்களே, அப்படிப்பட்ட நபிக்கு நாம் என்ன பரிசு தரணும்? நாம் என்ன பரிசு தெரியுமா? அல்லாஹ்வின் தூதரத்தை நாம் சொல்ல வேண்டும், யா ரசூலல்லாஹ், இத்தனை நாள் நான் தொழாமல் இருந்தேன், இவ்வளவு காலம் நான் நோன்பு நோற்காமல் இருந்தேன், இவ்வளவு காலம் வசதி இருந்து ஹஜ் செய்யாமல் இருந்தேன், இந்த விடயத்தை நான் உமக்கு பரிசாக தருகிறேன் என்று யார் பரிசாக தருகிறார்களோ அவர்கள் தான் உண்மையான முஸ்லீம். அதே போன்று அன்பானவர்களே, முஸ்லீமாக இருந்து நான் இத்தனை காலமாக பொய் சொன்னேன், ஏமாற்றினேன், ஃபிராடுதனம் பண்ண, அல்லாஹ்வின் தூதரே, இன்றிலிருந்து நான் எதையும் செய்ய மாட்டேன், நிச்சயமாக உண்மைதான் பேசுவேன் என்று இந்த ஹதியாவை, இந்த தோஃபாவை அல்லாஹ்வின் தூதருக்கு நாம் தர வேண்டும். அதே போல பெண்களாக இருக்கக்கூடியவர்கள் 24 மணி நேரம் பர்தா இருக்கிறது, கடமையாக இருக்கிறது. நான் தொழுகை எடுத்துங்க, 10 நிமிஷம் கடமை, தொழுதா முடிஞ்சு போச்சு. ஹஜ் ஆண்டுல ஒரு முறை, நோன்பு ரமலானில ஒரு 30 நாள் நோன்பு நோற்றால் முடிந்து விட்டது. ஆனால் பர்தா இருக்கின்றது பெண்கள் மீது 24 மணி நேரமும் கடமை. அவர்கள் சபதம் எடுக்க வேண்டும், இன்றிலிருந்து என்னுடைய கடைசி மூச்சு வரை நான் பர்தாவோடு இருந்து இதுதான் உமக்கு அல்லாஹ்வின் தூதருக்கு தோஃபாக தருவேன் என்று அவருடைய கோரிக்கையாக இருக்க வேண்டும். இப்படி அன்பானவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்திற்கு எதற்காக வந்தார்களோ, எதை சொல்ல வந்தார்களோ, எதை காட்டினார்களோ, எதை செய்ய சொன்னார்களோ, அன்பானவர்களே, யார் அதை பின்பற்றுகிறார்களோ, யார் அதை செய்வார்களோ, அப்படி செய்தால்தான் அல்லாஹ்வின் தூதருடைய பொருத்தத்தை நாம் பெற முடியும்.
அவருடைய ரதாவை நாம் பெற முடியும். அதை விட்டுவிட்டு ரபியுல் அவ்வல் மாதம் வந்து விட்டது, இந்த அனாச்சாரம் அந்த அனாச்சாரம், அப்படி செய்வது இப்படி செய்வது, ஷரியத்துக்கு முரணாக ஷரியத்துக்கு மாற்றமாக நீங்கள் செய்தீர்கள் என்று சொன்னால் சகோதரர்கள், அது பெரும் பாவம், பெரும் குற்றம். ஏன் என்று சொன்னால் இது ரபியுல் அவ்வல் மாதம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வருகை தந்தார்கள். அவர்கள் வருகை தந்த நோக்கம் என்ன? அந்த நோக்கத்தை அறிந்து அந்த நோக்கத்தை புரிந்து தொழுகை சொன்னார்களா? கண்டிப்பாக தொழ வேண்டும். நோன்பு நோற்க சொன்னார்களா? நோன்பு நோற்க வேண்டும். ஹஜ்ஜு செய்ய சொன்னார்களா? ஹஜ்ஜு செய்ய வேண்டும். நல்ல காரியங்கள் ஏவ சொன்னார்களா? நல்ல காரியங்கள் ஏவ வேண்டும். தீமையான விஷயத்தை தடுத்தார்களா? அந்த தீமையை நாம் தடுக்க வேண்டும். பொய் சொல்லக்கூடாது என்று சொன்னார்களா? பொய் சொல்லாமல் இருக்க வேண்டும். அன்பானவர்களே, இது போன்ற விஷயத்தை யார் செய்கிறார்களோ, யார் உறுதியாக இருக்கிறார்களோ, இந்த தோஃபாவை நபி அவர்களுக்கு யார் தருகிறார்களோ, அந்த அவரை பார்த்து தான் அல்லாஹ்வின் தூதர் சந்தோஷப்படுவாங்க, அல்லாஹ்வின் தூதர் மகிழ்ச்சி அடைவார்கள். எனவே அன்பானவர்களே, ரபியுல் அவ்வல் மாதம் சிறப்பிற்குரிய மாதமாக இருக்கிறது. அல்லாஹ்வின் தூதர் வருகை தந்த மாதமாக இருக்கிறது. இந்த மாதத்திலே அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வரலாறுகளை படிக்க வேண்டும். அவர்கள் எப்படியெல்லாம் அமல் செய்தார்களோ, எப்படியெல்லாம் அமல் செய்ய சொன்னார்களோ அதன்படி அமல் செய்தால் இன்ஷா அல்லாஹ் நாம் இந்த உலகத்தில் வெற்றி பெறலாம், மறுமையில் வெற்றி பெறலாம். அப்படிப்பட்ட பாக்கியத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உமக்கும் எமக்கும் அனைத்து முஸ்லிம்களுக்கும் தௌஃபீக் தந்துள்வானாக வேண்டி என் உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.